வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம், ம் நீங்க அனுப்புன அந்த டாக்குமெண்ட்ஸ் படிக்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒய்ஆர் ஃபோர்னு ஒரு சிறுகோளை பத்தினது. அது கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து இப்போ நாம என்ன செய்ய போறோங்கிறது வரைக்கும் அதோட முழு கதையும் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இதுக்கு பின்னாடி இருக்கிற science, அப்புறம் இதனால வரக்கூடிய ரிஸ்க், சொல்லப்போனா இத சமாளிக்கிறதுக்கான தீர்வுகள் கூட இருக்கு. பாக்கறதுக்கு science ஃபிக்ஷன் படம் மாதிரி இருந்தாலும் இதெல்லாம் ரொம்பவே உண்மையான திட்டங்கள். அதையெல்லாம் பத்தி நம்ம விரிவாக பேசுவோம்.
சரி, அப்போ முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தோட கடைசில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒய்ஆர் ஃபோருங்கிறத இந்த சிறுகோளை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுது. ஏன்னா ஆரம்பத்துல இது பூமியை தாக்கும்னு ஒரு பேச்சு வந்தது இல்லையா?
ஆமா, அது வெறும் பேச்சு இல்ல. உங்க சோர்ஸ்ல இருக்கிற சிஎன்இஓஎஸ் டேட்டாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இது கண்டுபிடிக்கப்பட்ட சில வாரங்கள்லயே டொரிலோ ஸ்கேல்ல நிலை மூண தொட்டுடுச்சு.
ஒரு நிமிஷம், சிஎன்இஓஎஸ், டொரினோ ஸ்கேல், இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கு. சுருக்கமா விளக்க முடியுமா?
ஓ, கண்டிப்பா. சிஎன்இஓஎஸ்ங்கிறது சுருக்கமா சொன்னா நாசாவோட விண்கல் கண்காணிப்பு கோபுரம் மாதிரி. விண்வெளியில நம்மள நோக்கி வர்ற டிராஃபிக்க கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. டொரினோ ஸ்கேல்ங்கிறது வந்து நிலநடுக்கத்துக்கு ரிக்டர் ஸ்கேல் மாதிரி சிறுகோள்களோட ஆபத்தை அளக்கிற ஒரு ஸ்கேல். ஸ்கேல் ஜீரோனா எந்த ஆபத்தும் இல்ல, பத்துனா உலகத்தையே அழிக்கக்கூடிய நிகழ்வு.
அப்போ மூணுங்கிறது?
இதுல மூணுங்கிற ரேட்டிங் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அந்த ரேட்டிங் வந்தா உலகத்துல இருக்கிற எல்லா வானியலாளர்களும் மத்த எல்லா வேலையும் விட்டுட்டு இத கவனிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு சீரியஸான விஷயம்.
அப்போ நிலைமை அவ்வளவு மோசமா இருந்திருக்கு. இந்த சிறுகோளோட அளவு எவ்வளவு இருக்கும்?
ம் சுமார் நாற்பதுலேருந்து தொண்ணூறு மீட்டர் அகலம். அதாவது ஒரு கால்பந்து மைதானம் அளவு இருக்கும். இதனால தான் இத ஒரு சிட்டி கில்லர், அதாவது நகரத்தை அழிக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க.
ஓஹோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல சைபீரியாவுல நடந்த துங்குஸ்கா நிகழ்வை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு சிறுகோள் வெடிச்சதுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் காடு அழிஞ்சு போச்சு.
ஆமா, அதே மாதிரியான ஒரு தாக்கத்தை இது ஏற்படுத்தியிருக்கலாம். ஒருவேளை பூமி மேல மோதி இருந்தா அதோட வேகம் மணிக்கு முப்பத்தி எட்டாயிரம் மைல்கள் இருந்திருக்கும்.
நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
ஆனா அதிர்ஷ்டவசமா தொடர்ந்து கண்காணிச்சதுல அதோட சுற்றுவட்ட பாதைய ரொம்ப துல்லியமா கணக்கிட்டாங்க. கடைசியில பூமிக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு உறுதியாச்சு.
அப்போ இது நம்மளோட கண்காணிப்பு சிஸ்டம் எவ்வளவு நல்லா வேலை செய்யுதுங்கிறதுக்கு ஒரு நல்ல டெஸ்டா இருந்துச்சுன்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. பிரிட்டன் நாடாளுமன்ற குழுவோட அறிக்கை அதான் சொல்லுது. ஆபத்தை கண்டுபிடிச்சோம், கண்காணிச்சோம், அப்புறம் ஆபத்து இல்லைன்னு உறுதி செஞ்சோம். நம்ம சிஸ்டம் வேலை செய்யுது.
சரி, அப்போ பூமி தப்பிச்சிருச்சு, எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. ஆனா நீங்க அனுப்பின டாக்குமெண்ட்ஸை படிக்கும்போது தான் தெரிஞ்சது கதை அத்தோட முடியலன்னு. அந்த ஆபத்து முழுசா நீங்கல, அது தன்னோட அட்ரஸ மாத்திக்கிச்சு.
ஆமா, ஆபத்து திசை மாறிடுச்சு. இப்போ இருக்கிற கணக்கீடுகளின்படி அதே டிசம்பர் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தேதியில இந்த சிறுகோள் நிலா மேல மோதுறதுக்கு சுமார் நாலு சதவிகிதம் வாய்ப்பு இருக்கு.
நாலு சதவீதமா? கேட்கறதுக்கு சின்ன நம்பரா தெரியுது.
ஆனா விண்வெளி கணக்குகள்ல இது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு வாய்ப்பு. நிச்சயமா நம்ம இத சாதாரணமா எடுத்துக்க முடியாது.
சரி, இது நிலா மேல தானே மோதுது, அதனால நமக்கு என்ன நீங்க நினைக்கலாம். ஆனா உங்க சோர்ஸ் சொல்றத பார்த்தா நிலாவுல நடக்க போற ஒரு நிகழ்வு பூமிக்கு ஒரு பெரிய தலைவலியா மாற வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா. அந்த மோதலோட அளவை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது சுமார் ஆறு புள்ளி அஞ்சு மெகாடன் டிஎன்டி வெடிமருந்துக்கு சமமான சக்தியை வெளியிடும்.
ஆறு புள்ளி அஞ்சு மெகாடன், எளிமையா சொன்னா.
எளிமையா சொன்னா ஒரு பெரிய அணுகுண்டு வெடிச்ச என்ன சக்தி இருக்குமோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மோதல் இது.
அதோட விளைவுகள் எப்படி இருக்கும் நிலா மேல?
நிலாவுல சுமார் ஒரு கிலோமீட்டர் அகலத்துக்கு ஒரு பெரிய பள்ளம் உருவாகும். அதோட ஆழம் வந்து நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி அறுபது மீட்டர் வரைக்கும் இருக்கும். அந்த மோதுறப்ப ஏற்படுற வெளிச்சம் பூமியிலிருந்து வெறும் கண்ணால பாக்குற அளவுக்கு பிரகாசமா இருக்கும்னு ஒரு ஆய்வு சொல்லுது.
ஆச்சரியமா இருக்கு.
அது மட்டும் இல்லாம ரிக்டர் அளவுகோல்ல அஞ்சு புள்ளி ஒன்னு அளவுக்கு ஒரு நிலநடுக்கம், அதாவது மூன் குவேக் ஏற்படும்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஒரு பள்ளம், ஒரு வெளிச்சக்கீற்று, ஒரு மூன் குவேக், இதெல்லாம் கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா இதுதான் உண்மையான ஆபத்து இல்லைன்னு தோணுது. இந்த டாக்குமெண்ட்ஸ் வேற ஒரு பெரிய ஆபத்தை பத்தி பேசுது. அது என்ன?
கரெக்ட். இது எல்லாமே சின்ன விஷயங்கள் தான். உண்மையான ஆபத்து வந்து அந்த மோதலால சிதறப்போற கோடிக்கணக்கான தூசு மற்றும் பாறை துகள்கள் தான். அந்த துகள்கள் நிலாவோட ஈர்ப்பு விசையிலிருந்து தப்பிச்சு நேரடியா பூமியை நோக்கி வரும்.
இதனால நமக்கு என்ன பாதிப்பு?
இது நம்மளோட செயற்கைக்கோள்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும். மோதல் நடந்த சில நாட்கள்ல பூமியை சுத்தி விண்கற்களோட தாக்குதல் வழக்கத்தை விட ஆயிரம் மடங்கு அதிகமாகலான்னு கணிக்கப்பட்டிருக்கு.
என்னது, ஆயிரம் மடங்கா? ஒரு நிமிஷம், இது ஏதோ வானத்துல சில நட்சத்திரங்கள் உதிர்ற மாதிரி ஒரு நிகழ்வு இல்ல. ஆயிரம் மடங்கு தாக்குதல்னா நம்மளோட முழு சேட்டலைட் நெட்வொர்க்கும், அதாவது ஜிபிஎஸ், கம்யூனிகேஷன், வானிலை முன்னறிவிப்புன்னு எல்லாமே ஒரு அதிவேக சரளைக்கற்கள் புயலுக்குள்ள பறக்கிற மாதிரி. அதுதான் நமக்கு நேரடியான ஆபத்து இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. இது கெஸ்லர் சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு மோசமான சூழ்நிலைய உருவாக்கவும் வாய்ப்பிருக்கு.
கெஸ்லர் சிண்ட்ரோம், ஆமா, உங்க சோர்ஸ்ல இத பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. அது ஒரு சங்கிலி தொடர் விபத்து மாதிரி தானே?
ஆமா, அது ஒரு நைட்மேர் சினாரியோ.
ஒரு சேட்டலைட் மேல ஒரு துகள் மோதுதுன்னு வச்சுப்போம். அது ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன துண்டுகளா உடையும். அந்த ஒவ்வொரு துண்டும் ஒரு புது குண்டு மாதிரி மாறி மத்த சேட்டலைட்கள் மேல மோதும்.
அப்போ அது இன்னும் லட்சக்கணக்கான துண்டுகளை உருவாக்கும்.
ஆமா, இப்படியே ஒரு சங்கிலி தொடர் வினையா மாறி சில மணி நேரங்கள்ல பூமியோட சுற்றுவட்ட பாதை மொத்தம் குப்பைகளால நிறைஞ்சிடும். அது பல நூற்றாண்டுகளுக்கு பயன்படுத்த முடியாத ஒரு கண்ணி வெடி பிரதேசமா மாறிடும்.
சுருக்கமா சொன்னா, நாம நம்ம கிரகத்திலே சிறைப்பிடிக்கப்பட்ட மாதிரி ஆகிடுவோம்.
அதேதான்.
ஆக நிலாவுல நடக்கிற ஒரு சின்ன மோதல் பூமியில நம்ம அன்றாட வாழ்க்கையே முடக்கி போடுற அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இங்கதான் கதை ஒரு சுவாரஸ்யமான திருப்பத்துக்கு வருது. இது வெறும் ஆபத்து மட்டும் இல்ல, விஞ்ஞானிகளுக்கு இது ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பும் கூட.
ஆமா, ஒரு அறிவியல் ஆய்வுக் கட்டுரை இத பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் ஒரு அரிய நிகழ்வுன்னு சொல்லுது.
ஏன் அப்படி சொல்றாங்க?
ஏன்னா இந்த அளவுல ஒரு மோதல விஞ்ஞானிகள் நேரடியா பார்க்க போறது இதுதான் முதல் தடவை. நாம இப்போ நிலாவுல பாக்குற பள்ளங்கள் எல்லாமே கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி உருவானது. ஆனா இது நம்ம கண் முன்னாடி நடக்க போற ஒரு லைவ் நிகழ்வு.
இதுல இருந்து என்ன கத்துக்கலாம்னு நினைக்கிறீங்க?
பல விஷயங்கள். முதல்ல ஒரு மோதல் பள்ளம் எப்படி உருவாகுதுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா படிக்கலாம். ரெண்டாவதா, அந்த அஞ்சு புள்ளி ஒரு ரிக்டர் அளவு நிலநடுக்கம் இருக்கு இல்லையா, அந்த அதிர்வலைகள் நிலாவுக்குள்ள ஊடுருவி பயணிக்கும் போது அத வச்சு நிலாவோட உள்ளமைப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓஹோ, அதாவது நிலாவோட மையம் திடமா இருக்கா இல்ல திரவமா இருக்காங்கிறது மாதிரியான விஷயங்கள்.
ஆமா, அதோட அடுக்குகள் எப்படி இருக்குன்னு பல கேள்விகளுக்கு துல்லியமான பதில் கிடைக்கும்.
உங்க டாக்குமெண்ட்ஸ்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் படிச்சேன். இதுவரைக்கும் நாம நிலாவுல அதிகபட்சமா மூணு மீட்டர் ஆழத்துக்கு தான் துளையிட்டு சாம்பிள் எடுத்திருக்கோம். ஆனா இந்த மோதலால உருவாக போற நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி அறுபது மீட்டர் ஆழமான பள்ளத்திலிருந்து நிலாவோட ஆழமான அடுக்குகள்ல இருந்து புது பாறை மாதிரிகள் வெளியே வீசப்படும். அதை ஆய்வு செய்ய முடியும்.
எக்ஸாக்ட்லி. இது ஒரு பெரிய இயற்கை இயற்பியல் ஆய்வகம் மாதிரி. நாம எந்த விண்கலத்தையும் அனுப்ப தேவையில்ல, இயற்கையே நமக்காக ஒரு பெரிய சோதனையை நடத்தி காட்டுது. நிலா எப்படி உருவாச்சு, அதோட பரிணாம வளர்ச்சி என்னங்கிறத புரிஞ்சுக்க இது ஒரு பொன்னான வாய்ப்பு.
சரி, நிலைமை என்னன்னா ஒரு சிறுகோள் நிலாவை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அது நமக்கு ஆபத்தாவும் இருக்கலாம், ஒரு அறிவியல் வாய்ப்பாவும் இருக்கலாம். இப்போ கேள்வி என்னன்னா, நாம இத பார்த்துட்டு சும்மா இருக்க போறோமா, இல்ல இத தடுக்க ஏதாவது செய்ய போறோமா?
இல்ல, சும்மா இருக்க போறதில்ல. இத சமாளிக்க நம்ம கிட்ட ரொம்பவே தெளிவான திட்டங்கள் இருக்கு. உங்க சோர்ஸ்ல இருக்கிற விண்வெளி பயண திட்டங்கள்ங்கிற ஆய்வு அறிக்கை இத விரிவாவே சொல்லுது. அடிப்படையில நம்ம கிட்ட ரெண்டு முக்கியமான ஆப்ஷன்ஸ் இருக்கு.
முதல் ஆப்ஷன் என்ன?
முதல் ஆப்ஷன் திசை திருப்புதல். அதாவது அந்த சிறுகோலை மெதுவா தட்டி விட்டு அதோட பாதைய மாத்துறது. ஆனா அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆப்ஷன் இப்போதைக்கு வேலைக்கு ஆகாதுன்னு.
ஏன் ஏன் வேலைக்காகாது?
ரெண்டு காரணங்கள். ஒன்னு, அத பாதுகாப்பா திசை திருப்புறதுக்கான நேரம் ஏற்கனவே கடந்துடுச்சு. அதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே நாம செயல்பட்டிருக்கணும்.
ரெண்டாவது, உங்க சோர்ஸ்ல சொல்ற மாதிரி அந்த சிறுகோள் ஒரு திடமான பாறையா இல்ல வெறும் பாறை குவியலான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அது பாறை குவியலா இருந்தா
அதை லேசா தட்டுனா அது ஒரு மணல் கோட்டையை தள்ளுற மாதிரி பல துண்டுகளா உடைஞ்சு சிதறிடும்.
ஆமா, இது பிரச்சனையை இன்னும் பெருசாக்கிடும்.
அப்போ முதல் ஆப்ஷன் அவுட். அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் தான் நம்மகிட்ட இருக்கிற ஒரே வழி, முழுமையான சிதைப்பு. அதாவது அதை முழுசா தூள் தூளாக்குறது.
ஆமா, இத செய்யறதுக்கு நம்ம கிட்ட ரெண்டு வழிகள் இருக்கு. முதல் வழி இயக்கவியல் மோதுகை, அதாவது கினெட்டிக் இம்பாக்டர்.
நாசாவோட டார்ட் மிஷன் மாதிரி அதிவேகமா ஒரு விண்கலத்தை அனுப்பி சிறுகோள் மேல மோத வச்சு அதை உடைக்கிறது. டார்ட் மிஷன் ஒரு சிறுகோளோட சுற்றுப்பாதையை முப்பத்தி ரெண்டு நிமிஷம் மாத்தி இந்த டெக்னாலஜி சாத்தியம்னு நிரூபிச்சிருக்கு.
சரிதான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒய்ஆர் ஃபோரை முழுசா சிதைக்கிறதுக்கு நமக்கு அதை விட சக்தி வாய்ந்த ஒண்ணு தேவைப்படலாம். இங்கதான் ரெண்டாவது வழி வருது.
அது என்ன?
அணு ஆயுத தீர்வு, நியூக்ளியர் ஆப்ஷன்.
நிஜமாவா? நம்ம ஒரு நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பண்ண போறோமா? இது ஏதோ ஆர்மகடான் படம் பார்க்கற மாதிரியே இருக்கு.
இது ரொம்பவே உண்மையான சாத்தியமான ஒரு திட்டம்தான். ஆனா படத்துல காட்டுற மாதிரி சிறுகோள் மேல துளை போட்டு அணுகுண்ட வைக்க போறதில்ல.
அப்புறம்
அதுக்கு பதிலா சிறுகோளுக்கு பக்கத்துல ஒரு குறிப்பிட்ட தூரத்துல அணுகுண்ட வெடிக்க செய்வாங்க. இதுக்கு ஸ்டாண்ட் ஆஃப் டெட்டனேஷன்னு பேரு.
அது எப்படி வேலை செய்யும்?
அணுகுண்டு வெடிக்கும்போது அதிலிருந்து வர்ற சக்தி வாய்ந்த கதிர்வீச்சு சிறுகோளோட மேற்பரப்புல இருக்கிற ஒரு மெல்லிய அடுக்க ஒரு நொடியில ஆவியாக்கிடும். அந்த ஆவி அதிவேகத்துல வெளியேறும்போது அது ஒரு ராக்கெட் மாதிரி சிறுகோளை எதிர் திசையில தள்ளும்.
அப்போ இது அந்த சிறுகோள் மேல ஒரு பெரிய ரேடியோ ஆக்டிவ் சன்பர்ன் ஏற்படுத்தி அதை தள்ளிவிடுற மாதிரி. கேட்கவே ரொம்ப புத்திசாலித்தனமான, அதே சமயம் கொஞ்சம் பயமுறுத்துற ஒரு இயற்பியல் தீர்வா இருக்கு.
ஆமா, இந்த திட்டத்தோட பெரிய பிளஸ் பாயிண்டே அந்த சிறுகோளோட சரியான அளவு, வடிவம், அது எதால ஆனதுன்னு நமக்கு தெரியாட்டியும் இது வேலை செய்யுங்கிறது தான்.
ஓஹோ, அதுதான் மிக முக்கியமான விஷயம்.
ஆமா, உதாரணத்துக்கு ஒருவேளை அந்த சிறுகோள் நாம நினைக்கிறத விட பெருசா இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் அதோட மேற்பரப்புல இருந்து எண்பத்தஞ்சு மீட்டர் தூரத்துல அணுகுண்ட வெடிக்க வச்சா போதும், அத முழுசா சிதைச்சிடலான்னு அந்த அறிக்கை சொல்லுது.
அப்போ இது ரொம்ப நம்பகமான ஒரு தீர்வா பார்க்கப்படுது.
ஆமா,
ஆக பூமியை தாக்கும்னு பயந்த ஒரு சிறுகோள் நிலவுக்கு அச்சுறுத்தலா மாறுது. அப்புறம் அது ஒரு பெரிய அறிவியல் வாய்ப்பா பார்க்கப்படுது. இப்போ அதை சமாளிக்க ஒரு அதிவேக விண்கலத்துக்கும் ஒரு அணுகுண்டுக்கும் நடுவுல ஒரு நிஜ வாழ்க்கை ஆர்மகடான் தேர்வு நாம சந்திச்சிட்டு இருக்கோம். இது நம்ப முடியாத ஒரு கதை.
நிச்சயமா. இது மாதிரி நேரங்கள்ல தான் நம்ம எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கோம்னு புரியுது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு தெய்வ செயல்னு சொல்லிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு
இன்னைக்கு இது நம்ம கிட்ட பல தீர்வுகள் இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் பிரச்சனை.
அதேதான்.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. டெக்னாலஜி நம்ம கிட்ட இருக்கு, ஆனா இத செயல்படுத்துறது யாரு? அந்த பட்டனை யார் அழுத்துவா?
அதுதான் உண்மையான சவால். ஒருவேளை இந்த திட்டங்கள்ல ஒன்ன செயல்படுத்தணும்னா யாரு முடிவெடுப்பா?
உங்க சோர்ஸ்ல இருக்கிற பிரிட்டன் நாடாளுமன்ற குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் அவங்களோட தேசிய இடர் பதிவேட்ல கூட இல்லைன்னு சுட்டிக்காட்டுது.
அப்போ இது ஒரு நாட்டோட பிரச்சனை இல்ல, இது ஒரு உலகளாவிய பிரச்சனை. முடிவும் உலகளாவியதா இருக்கணும்.
ஆமா, ஆனா அதுக்கான சர்வதேச முடிவெடுக்கும் கட்டமைப்புகள் இன்னும் முழுசா உருவாக்கப்படல. ஐக்கிய நாடுகள் சபைக்கு கீழே சில குழுக்கள் இருக்கு. ஆனா ஒரு அவசர காலத்துல விண்வெளியில ஒரு அணு ஆயுதத்தை பயன்படுத்துற முடிவை யாரு, எப்படி, எந்த அடிப்படையில எடுப்பாங்கங்கறதுல எந்த தெளிவும் இல்ல.
அப்போ நாம தொழில்நுட்ப ரீதியா தயாரா இருந்தாலும், ஒருவேளை அந்த பட்டனை அழுத்த வேண்டிய சூழல் வந்தா அதை செய்யறதுக்கான அரசியல் மற்றும் சமூக கட்டமைப்புகள் நம்மகிட்ட தயாரா இருக்கா என்பதுதான் நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி.
இந்த சிறுகோள் நிலாவை தாக்குமா இல்லையாங்கிறது வர்ற வருஷங்கள்ல தெரிஞ்சிடும். ஆனா அது நம்ம முன்னாடி வைக்கிற கேள்விகள் நாம ஒரு மனித இனமா எவ்வளவு தயாரா இருக்கோங்கிறத பத்தினது. தொழில்நுட்பம் மட்டும் போதாது, அதை சரியா நிர்வகிக்கிற ஞானமும் நமக்கு தேவை.
விண்கல் வந்து நம்ம பூமியை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது வெறும் சினிமா கற்பனை மட்டும் இல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் நம்மள பாதுகாத்துக்க நாம உருவாக்கி வச்சிருக்கிற சிஸ்டத்துக்கு ஒரு உண்மையான பரீட்சையா இருந்துச்சு. அதுதான் two thousand twenty four Y R four விண்கலோட கதை. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் கிறிஸ் லிண்டார்ட் இத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. நமக்கு ஆபத்து அதிகம், ஆனா அது நடக்கிறதுக்கான நிகழ்தகவு ரொம்ப குறைவு. அதாவது ஒரு விண்கல் மோதுறது ரொம்ப அரிதான விஷயம். ஆனா ஒருவேளை மோதிடுச்சுன்னா அதோட விளைவுகள் பயங்கரமா இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பேரழிவை நம்ம எப்படி தடுக்கிறது? ஆனா அந்த ஆபத்து வெறும் தியரியா இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு நிஜமான கான்கிரீட்டான ஒரு பேரை பத்திச்சு. அதுதான் twenty twenty four Y R four. சரி, மொத பகுதிக்குள்ள போலாம். ஒரு நூலிழையில தப்பிச்ச கதை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒய் ஆர் ஃபோரை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கலாம். இந்த கதை ஆரம்பிச்சதே டிசம்பர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான். அந்த விண்கல் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல வந்ததால ரெண்டே நாள்ல சிலியில இருக்கிற அட்லாஸ் டெலஸ்கோப் அதை கண்டுபிடிச்சது. ஆனா அப்போ கூட அதோட முழுமையான ஆபத்து நமக்கு தெரியல. ஆனா பாருங்க, ஒரே மாசத்துல ஜான்வரி இருபத்தி ஏழாம் தேதி கணக்குகள் ஒரு அதிர்ச்சியான உண்மையை சொன்னுச்சு. அந்த விண்கல் பூமியை தாக்கறதுக்கான வாய்ப்பு ஒரு சதவீதத்தை தாண்டிடுச்சு. இது கிரக பாதுகாப்பு நிபுணர்களுக்கு ஒரு பெரிய அபாய சங்கு மாதிரி. அதோட சைஸ் கிட்டத்தட்ட அறுபது மீட்டர். கேக்குறதுக்கு சின்னதா தெரியலாம் இல்லையா? ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல சைபீரியால ஒரு பெரிய நகரத்தையே தரைமட்டமாக்குன துங்குஸ்கா விண்கல்லோட அளவும் கிட்டத்தட்ட இதேதான். சோ இது வெறும் பாறை இல்ல, இது ஒரு சிட்டி கில்லர். அடுத்த பகுதி ரேடாரில் ஒரு அச்சுறுத்தல். அதாவது இந்த ஆபத்தை எப்படி விஞ்ஞானிகள் மதிப்பிட்டாங்கன்னு பார்க்கலாம். ஒரு விண்கல் எவ்வளவு ஆபத்தானதுன்னு நாம எப்படி சொல்றது? அதுக்கு விஞ்ஞானிகள் பயன்படுத்துற ஒரு டூல் தான் இந்த டொரினோ ஸ்கேல். பூஜ்ஜியம்னா எந்த ஆபத்தும் இல்ல, பத்துனா நம்ம நாகரிகத்தையே அழிக்கக்கூடிய ஒரு மோதல் உறுதின்னு அர்த்தம். இந்த ஸ்கேல் தான் மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு எச்சரிக்கை மணியா செயல்படுது.
அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஒய்ஆர் ஃபோருக்கு இந்த ஸ்கேல்ல கிடைச்ச ரேட்டிங் என்ன தெரியுமா? நிலை மூணு. இப்போ நீங்க கேட்கலாம், லெவல் த்ரீனா என்ன, அவ்ளோ பெரிய விஷயமானு. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இந்த சைஸ்ல இருக்கிற ஒரு விண்கல்லுக்கு நிலை த்ரீ ரேட்டிங் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். இந்த ஒரே ஒரு நம்பர் உலகத்துல இருக்கிற எல்லா பெரிய டெலஸ்கோப்புகளையும் ஒரே இலக்க நோக்கி திருப்ப வச்சது. Two thousand twenty four Y R four. மூன்றாவது பகுதி. இங்க தான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்டே வருது. பாதை மாறுது, ஒரு புது இலக்கு உருவாகுது. புதுசா கிடைச்ச டேட்டாவை பார்த்ததும் எல்லாருக்கும் ஒரு பக்கம் நிம்மதி. ஏன்னா புது கணக்குப்படி அது பூமியே தாக்காது. ஆனா கதை இங்க முடியல. அந்த அச்சுறுத்தல் இப்போ சந்திரனை நோக்கி திரும்பி இருந்துச்சு. விசித்திரமா சந்திரனை தாக்குறதுக்கான நிகழ்தகவு சுமார் நாலு சதவீதமா உயர்ந்திருந்தது. இது பூமியை தாக்குறதை விட ரொம்பவே அதிகம். அந்த நேரத்துல அந்த விண்கல் பூமியிலிருந்து ரொம்ப தூரம் போயிட்டு இருந்துச்சு. அதனால நம்ம டெலஸ்கோப்ஸால அதை பார்க்க முடியல. அப்போ இந்த முக்கியமான புது தகவலை கொடுத்த அந்த ஹீரோ கருவி எது? அதுதாங்க நம்ம ஜேம்ஸ் வெப் space டெலஸ்கோப். நம்ம பூமியிலிருந்து பார்க்கவே முடியாத அந்த விண்கல்ல துல்லியமா பார்க்க முடிஞ்ச ஒரே கண் அது மட்டும்தான். அதோட துல்லியமான அவதானிப்புகள் தான் இந்த புது சூழலையை நமக்கு புரிய வச்சது. ஒருவேளை ஜேம்ஸ் வெப் மட்டும் இல்லைன்னா உண்மையை தெரிஞ்சுக்க நாம ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் காத்திருந்திருக்கணும். நான்காவது பகுதி, குறிவைப்பில் சந்திரன். இது ஒரே நேரத்துல ஒரு புதுவிதமான ஆபத்தையும் அதே சமயம் ஒரு நம்ப முடியாத வாய்ப்பையும் உருவாக்குச்சு. சரி, பூமி தப்பிச்சிடுச்சு, அப்புறம் என்ன பிரச்சனை நீங்க நினைக்கலாம். ஆனா விஷயம் அவ்வளோ சிம்பிள் இல்ல. சந்திரன்ல நடக்க போற அந்த பெரிய மோதல் ஒரு பிரம்மாண்டமான தூசி மேகத்தை விண்வெளியில பரப்பும். அந்த தூசி நம்ம பூமியை சுத்தி வர்ற நம்மளோட செயற்கைக்கோள்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து. சில நாட்கள்ல பல வருஷங்கள நடக்க வேண்டிய விண்கல் தூசு தாக்குதலை நம்ம செயற்கைக்கோள்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனா பாருங்க, ஒவ்வொரு ஆபத்துக்குள்ளேயும் ஒரு வாய்ப்பு ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். அந்த மோதலை நாம உன்னிப்பா கவனிக்கிறது மூலமா சந்திரனோட மேற்பரப்புக்கு அடியில என்ன இருக்குன்றத முதன்முறையா நம்மால தெரிஞ்சுக்க முடியும். இது இயற்கையே நமக்காக நடத்துற ஒரு பெரிய சோதனை மாதிரி. விஞ்ஞானிகள் இத சாதாரணமா சொல்லல, பத்தாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற ஒரு நிகழ்வுன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, வானியலாளர்களுக்கு இது ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி. சரி, கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். ஒரு கிரக அளவிலான பரிசோதனை. இதிலிருந்து நாம கத்துக்கிட்ட பாடங்கள் என்ன? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Y R four சம்பவம் நமக்கு நிரூபிச்ச மிக முக்கியமான விஷயம் ஒண்ணுதான். நம்ம சிஸ்டம் வேலை செய்யுது. சர்வதேச ஒத்துழைப்பு அருமையா இருந்துச்சு. நம்மால ஒரு ஆபத்தை கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதோட பாதையை துல்லியமா கணிக்க முடிஞ்சது. அதோட விளைவுகளையும் புரிஞ்சிக்க முடிஞ்சது. சுருக்கமா சொன்னா நாம தயாரா இருந்தோம். சரி, ஒரு ஆபத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அதை எப்படி தடுக்கிறது? அதுக்கு நம்ம கையில இருக்கிற பெஸ்ட் பிளான் தான் கைனெட்டிக் இம்பாக்டர் டெக்னிக். நாசாவோட டார்ட் மிஷன் இதை ஏற்கனவே வெற்றிகரமா செஞ்சு காட்டிடுச்சு. ஒரு விண்கலத்தை நேரா அந்த விண்கல் மேல மோத விட்டு அதோட பாதையை லேசா மாத்துறது தான் ஐடியா. பல வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சின்ன மாற்றத்தை செஞ்சா போதும், காலப்போக்குல அந்த விண்கல் பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிடும்.
டாட் மிஷன் எவ்ளோ பெரிய வெற்றின்னு தெரியுமா? விஞ்ஞானிகள் எதிர்பார்த்தது வெறும் ஏழு நிமிஷம் மாற்றம்தான். ஆனா டாட் சாதிச்சது என்ன தெரியுமா? அந்த விண்கல்லோட சுற்றுப்பாதைய முழுசா முப்பது ரெண்டு நிமிஷத்துக்கு மாத்துச்சு. இது வெறும் தியரி இல்ல, இது வேலை செய்யும்னு நிரூபிக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜி. டாக்டர் சாரா கிரௌதர் சொன்ன இந்த உவமை ரொம்ப பொருத்தமானது. ஒரு வீட்ல தீ பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனாலும் நாம வீட்டுக்கு இன்சூரன்ஸ் வாங்குறோம் இல்லையா? கிரக பாதுகாப்புங்கிறதும் அது மாதிரி தான். இது ஒரு செலவு இல்ல, இது நம்ம கிரகத்துக்கான ஒரு insurance policy. So twenty twenty four Y R four நமக்கு ஒரு தீயணைப்பு பயிற்சி மாதிரி இருந்துச்சு, ஒரு ஃபயர் ட்ரில். அதுல நாம பாஸ் பண்ணிட்டோம். ஆனா இது ஒரு எச்சரிக்கை மணியும் கூட. அடுத்த தடவை வர்றது ஒருவேளை நிஜமான ஆபத்தா இருக்கலாம். அப்போ நம்ம அமைப்புகளும் நம்ம டெக்னாலஜியும் நம்ம உலகளாவிய ஒத்துழைப்பும் அந்த சவாலை சந்திக்க தயாரா இருக்குமா? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி.